முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய நல்லாட்சியில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் சீரான வளர்ச்சி அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா மலை மாவட்டங்கள்ல திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு மக்களுக்கான நலத்திட்டங்கள் அவர்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மலை மாவட்டங்களுக்கு என்ன மாதிரியான அடிப்படை தேவைகள் தேவையோ அது எல்லாத்தையும் தமிழ்நாடு அரசாங்கம் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மலை மாவட்ட மக்களுக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவ வசதிகளாகட்டும், இன்னொரு பக்கம் அவர்கள் குழந்தைகள் படிப்பதற்கான அருகமை பள்ளிகளாகட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள் திராவிட மாடல் ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில நீலகிரி மாவட்டத்துல என்ன மாதிரியான வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, இன்னும் என்ன மாதிரியான வளர்ச்சி பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்படி பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியில. மலைகளின் அரசின் அழைக்கப்படுற நீலகிரி மாவட்டத்துல ரொம்ப பிரபலமான ஒரு இடம் உதகை. உதகையில பிரபலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள் இருக்கு. அதுல எல்லாருமே கட்டாயம் நிச்சயமா போகக்கூடிய இடம் அப்படின்றது உதகை ஏரி. அப்படிப்பட்ட உதகை ஏரியில படகு சவாரி அப்படின்றது காலம் காலமா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா மையம். இந்த படகு சவாரி செய்யக்கூடிய அந்த உதகை ஏரியை தூர்வாரும் பணிகள் அப்படின்றது திராவிட மாடல் ஆட்சியில முன்னெடுக்கப்பட்டிருக்கு. தூர்வாரும் பணிகள் அப்படின்றது ட்ரெட்ஜிங் அப்படின்ற முறையில நவீன முறையில இந்த தூர்வாரும் பணிகள் அதிக அளவிலான நிதி ஒதுக்கப்பட்டு நடைபெற்றுட்டு இருக்கு. அப்போ ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உதகையினுடைய சூழியலை காக்க வேண்டும், ஏரிகளை தூர்வார வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல இப்படி பல பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா இந்த உதகை ஏரியும் தற்போது தூர்வாரும் பணி நடந்துட்டு இருக்கு. பார்க்கலாம்.
மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் உலக அளவில் சுற்றுலா ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மாவட்டமாகும். ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 35 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து இந்த உதகைக்கு சுற்றுலா வருவது வழக்கம். இதனிடையே பார்த்தீங்கன்னாக்கா உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளில் ஏறத்தாழ 80% சுற்றுலா பயணிகள் உதகை படகு இல்லத்தில் படகு சவாரி செய்து செல்வது வழக்கம். இதனிடையே கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கோடப்பமந்து கால்வாயிலிருந்து வரக்கூடிய கழிவுநீர் மற்றும் குப்பைகளால் இந்த படகில்லம் ஏரி வந்து முழுமையாக நிரம்ப பாதி பாதி வந்து நிரம்பியது மண் குவியல்களால். தற்போது வந்து இதை வந்து கவனித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக 7.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த ஏரி வந்து தூர்வாரும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியில் வந்து கழிவு நீர்களும் குப்பைகளும் கலந்ததால் சுற்றுலா பயணிகள் வந்து முகம் சலிக்கும் அளவிற்கு இந்த ஏரி வந்து இருந்தது. தற்போது வந்து தூர்வாரும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இந்த ஏரி சுத்தம் செய்யப்படுவதால் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியோடு இந்த படகு இல்லத்தில் வந்து ஒரு பயணம் செய்கிற அளவுக்கு வந்து தற்போது இந்த ஏரி வந்து தயார்படுத்தப்பட்டு வருகிறது.
நான் அருண் பிரகாஷ், உதவி செயற்பொறியாளர், உதகமண்டலம் நீர்வளத்துறை. இப்போ நீங்கள் பார்க்குறது இங்கே வந்து இது ஊட்டி லேக்கு. இந்த ஊட்டி லேக்கு ஒரு பாப்புலரான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இங்கே வந்து இப்போ வந்து ஊட்டி லேக்கு தூர்வாரும் பணி இங்கே நான் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து இப்போது நவீன முறையில் ஒரு ட்ரெட்ஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இங்கே டீசல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த டீசல்டிங் வந்து இதுக்கு முன்னாடி இங்கே இந்த ஊட்டி லேக்கில் பண்ணதில்லை. இப்போ இதுக்கு ஒரு மெயின் இன்லெட் சோர்ஸ் அப்படின்னா கோடப்பந்து கால்வாய் இங்கே ஒன்று இருக்குது. அதுதான் மெயின் சப்ளை சோர்ஸு. மழை தண்ணி வந்து அந்த வாய்க்கால் வழியாக வந்து இந்த ஊட்டி லேக்கை வந்து ரீச் ஆகுது. ஸோ நான் இத்தனை வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெஞ்சு தண்ணியோடு சேர்ந்து வண்டலும் சேர்ந்து மேலேருந்து கேட்ச்மெண்ட் ஏரியாவிலேருந்து வண்டலும் சேர்ந்து வந்து நேராக இந்த ஊட்டி லேக்கு தான் வந்து அடையுது. ஸோ பார்த்திங்கன்னா இத்தனை வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்து சேர்ந்து இப்போ வந்து இதனுடைய கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட ஒரு 30% லாஸ் ஆகிற அளவுக்கு இங்கே வந்து வண்டல் படிஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து தூர் வாடுறதுக்காக இந்த ட்ரெட்ஜிங் டெக்னாலஜி மூலிமா நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ட்ரெட்ஜிங்கிறது வந்து யூஸ்வலாக போர்ட்டு, ஹார்பர் இதில் வந்து யூஸ் பண்ணுற டெக்னாலஜி. இப்போ இங்கே தண்ணி இருக்கிறதுனால என்றைக்குமே வந்து பெரினியல் லேக் எப்பயுமே வருஷம் ஃபுல்லாக இங்கே தண்ணி நிற்கும். ஸோ வந்து தண்ணி வடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம தூர் வாடுறதுங்கிறது கன்வென்ஷனல் மெத்தடில் கொஞ்சம் பண்ண முடியாது, அது சாத்தியம் கிடையாது. அதனால் இந்த ட்ரெட்ஜிங் டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பணி வந்து இப்போ தான் தொடங்கப்பட்டு இப்போ போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ மேக்ஸிமம் அது இந்த கோடை சீசனுக்கு முன்னாடி எவ்வளோ அதிகபட்சமாக நம்மளால் செஞ்சு முடிக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து நம்ம ஸ்பீடாக பண்ணிகிட்ருக்கோம் ஒர்க்கை. 7 to 8% work complete ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கேருந்து மண் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து தீட்டுக்கல்னு ஒரு பிளேஸ், கார்பரேஷனுடைய டம்பிங் யார்டு. ஸோ அங்கே வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணுறோம். ஸோ இது ட்ரக் மூலியமாக தான் நாங்கள் பண்ணுறோம். டெய்லி ட்ரக்ஸ் வந்து இங்கேருந்து மண்ணை ஷிஃப்ட் பண்ணி ட்ரக் மூலியமாக எடுத்துகிட்டு போய் கன்வே பண்ணி இங்கேருந்து அந்த டம்பிங் சைட்டுக்கு கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 18 months time இருக்குது ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. பட் விகரஸாக நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோ சீக்கிரமாக இதை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் முடிச்சிருவோம். ஸோ இது மெயின் இப்போ காரணம் என்னென்னா, இப்போ ஓவர் the years சில்டப்பாகி இந்த மவுத் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டல் படிஞ்சிச்சு. ஸோ அப்போ வந்து மழை பெஞ்சதுன்னா தண்ணி ட்ரைன் ஆகிறது ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது. ஸோ இதுக்கு அப்ஸ்ட்ரீம் சைடில் பார்த்தீங்கன்னா railway station, bus stand, commercial place, so இதெல்லாமே ஒரு முக்கியமான இடமா இருக்குது. பட் மழை பெஞ்சு தண்ணி பூரா இங்கே ட்ரெயின் ஆகாத காரணத்தினால எல்லாமே ஹெட்டப் ஆகி பஸ் ஸ்டாண்டு அந்த ஏரியாவில் வந்து தண்ணி ஹெட்டப் ஆகி தேங்கி நிற்கிது. ஸோ அது ட்ரெயின் ஆகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. ஸோ அதனால் நிறைய இஷ்யூஸ் வர்றதுனால இது டீசல் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இருக்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் 3 மாநிலத்தினுடைய எல்லைப் பகுதியாக அமைந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்திற்கு பலதரப்பு மக்கள் சுற்றுலா பயணமாக வந்து கண்டு களிக்கிறார்கள். வருடத்திற்கு சுமார் 30 லட்சத்திலிருந்து 40 லட்சம் வரை சுற்றுலா பயணிகள் வந்து கண்டு களிக்கிறார்கள். இந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் டீ தோட்டம் மற்றும் காய்கறியான கிழங்கு, கேரட் போன்ற வகைகளை பயிர் செய்து பிழைத்து வருகிறார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரமே டீயை நம்பிதான் இருக்கிறார்கள். வருகின்ற சுற்றுலா பயனாளிகள் பார்க்கின்ற வகையில் தொட்டபெட்டா, தாவரியல் பூங்கா மற்றும் போட் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து பகுதிகளும் இந்த நேரத்தில் சரி செய்யப்பட்டு இந்த போட் ஹவுஸில் கடந்த வருடத்திலிருந்து பார்க்கக்கூடிய வண்டல் மண் எல்லாம் எடுக்கக்கூடிய நிலை மாறி இப்பொழுது அதற்கும் தமிழக அரசு முக்கிய பணியினை எடுத்து செய்து அந்த போட் ஹவுஸ் பகுதியும் சீரமைக்கப்பட்டு இப்பொழுது அந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதையும் பார்க்க வருகின்ற சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டுகளிக்கிறார்கள். படகு ஏரியில் பலதரப்பட்ட நிலையில் சூழ்நிலையில் மழை வந்து வண்டல் மண்ணானது அங்கே நிரம்பி அது படகு சவாரி செய்ய முடியாமல் இருந்த காரணத்தால் அது நீலகிரி மக்களின் கோரிக்கையாக தலைவரிடத்தில் எடுத்துச் செல்லப்பட்டு அதை தூர்வார வேண்டும் என்று சொல்லப்பட்டு முதல்வர் அவர்களால் அந்த ஏரிக்கு தூர்வாரப்பட்டு அதற்கு நிதியினை ஒதுக்கி இப்பொழுது அது தூர்வாரப்பட்டு வருகிறது. அது தூர்வாரப்படுகின்ற நிலையில் பல்வேறுபட்ட சுற்றுலா பயணிகள் வந்து அந்த படகு இடத்தில் அவர்களுடைய பயணத்தை கழித்து நல்ல முறையில் நீலகிரி மக்கள் கண்டு காண்கின்ற வகையில் அந்த சுற்றுலா பயணம் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Nilgiri மாவட்டத்தில் ஊட்டி லேக் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இங்கே வந்து ஏராளமான டூரிஸ்ட்ஸ் வருவாங்க. இந்த ஏரியில் வந்து நம்ம கொடப்மன் சேனலிருந்து வாடால் மண் இங்கே டிபாசிட் ஆகுறது. அதனால ரெய்னி சீசனில் வந்து மழை காலத்தில் இங்கே இருக்க நீர் வந்து வெளியே வந்து ஃப்ளோ ஆகி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வருது. அதனால இங்கே வந்து நம்ம ட்ரெட்ஜிங் ஒர்க்கு எடுக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கு நாங்கள் SIDP திட்டத்தின் கீழ் 7.5 கோடி மதிப்பீட்டில் ட்ரெட்ஜிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது WRD department மூலமாக சேரும்.
ஒரு பக்கம் சுற்றுலா தலமான உதகை ஏரியில என்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்குன்னு பார்த்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான வசதிகளை தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து இலங்கைக்கு போய் பல ஆண்டு காலமா தேயிலை தோட்டத்துல இருந்து மக்கள் வேலை பார்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட மக்கள் ஓய்விற்கு பிறகு தமிழ்நாடு வந்திருந்தாங்க. அந்த மக்களுக்கும் வீடு கட்டித்தர வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசினுடைய நிதி பங்களிப்பின் மூலமா அவர்களுக்கு குடியிருப்புகள் கட்டித்தரப்பட்டிருக்கு. இதன் காரணமா 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்னைக்கு தங்களுடைய சொந்த வீடு அப்படின்ற கனவை பூர்த்தி செய்து அவங்களுடைய சொந்த வீட்டுல மகிழ்ச்சியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக் கழகம் தலைவர் கலைஞர் அவர்களால் தாயகம் திரும்பிய தமிழ் மக்களின் மறுவாழ்வுக்காக தொடங்கப்பட்ட தோட்டக்கழகம். இந்த தோட்டக்கழகம் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி காலங்களெல்லாம் அதனோட வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து அந்த மக்களின் வாழ்க்கை உயர்வதற்கு அரும்பாடுபட்டு கொண்டிருந்தது. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சி காலங்களில் அந்த நிறுவனம் நலிவடைந்து அந்த தொழிலாளர்களுக்கு பெரும் இன்னல்களும் இழப்புகளையும் விளைவித்தது. உடனே இதை சரிக்கட்டும் முகமாக திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி 2021 அமைந்தவுடன் தமிழக முதல்வர் அவர்கள் முதல் முதலாக 10 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை உயர்த்தப்பட வேண்டிய, 4 ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை உயர்த்தப்பட வேண்டிய அந்த மினிமம் வேஜஸ், அதாவது அந்த மினிமம் வேஜஸை வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 10 ஆண்டு காலமாக அதை உயர்த்தவில்லை. உடனடியாக ஆட்சி அமைந்தவுடன் தமிழக முதல்வராக தளபதி அவர்கள் பதவியேற்ற உடனே அந்த மினிமம் வேஜஸை உயர்த்தி 425 ரூபா சம்பளத்தை உயர்த்தி கொடுத்து டான்டி மக்களுக்காகவும் மற்ற தோட்ட தொழிலாளிக்கும் வாழ்க்கையை உயர்த்தியவர் தமிழக முதல்வர் அவர்கள். அடுத்ததாக அந்த தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக் கழகம் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக அதில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அந்த பணிக்கொடை மற்றும் இதர பலன்களான மெடிக்கல் லீவ் வித் வேஜஸ் போன்ற எதுவுமே கொடுக்காமல், அவர்களுக்கு எந்த பலன் பயனுமே கொடுக்காமல் வைத்திருந்தது கடந்த அதிமுக ஆட்சி. ஆனால் கழக தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே தலைவர் அவர்கள் 32 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது. அந்த ஓய்வு பெற்ற அனைத்து தொழிலாளிக்கும் அந்த அந்த பணிக்கொடை மற்ற இதர பலன்களையும் வழங்கினார், சிறப்பு நிதி ஒதுக்கி. அதன் பிறகு 66 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக் கழகத்தின் வளர்ச்சிக்கும் அந்த தொழிலாளிக்கு சம்பளம் கூட, அதாவது நலிவடைந்திருந்தாலும் அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கும் மற்ற இதற்கும் பணம் கொடுத்து அதற்கும் அந்த வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு அவர்களுக்கு அந்த மக்கள் மீது அன்பு பாசம் வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உயர்த்துவதற்காக பல இந்த சிறப்பான திட்டத்தை ஒதுக்கி நிதி ஒதுக்கீடு செய்து கொடுத்தார்கள். அதை விட இன்னும் முத்தாய்ப்பாக அந்த பணி ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு, ஏன்னா அவர்கள் வந்து தாயகம் திரும்பியவர்கள், தாயகம் திரும்பியவர்களுக்கு இங்கே இடம் வீடு எதுவுமே கிடையாது. அதற்காக அவர்களுக்கு வந்து அந்த குவார்டர்ஸில் தான் குடியிருந்து கொண்டிருந்தார்கள். அதை காலி பண்ண சொல்லி அந்த நிர்வாகம் அவர்களை வந்து வற்புறுத்திய போது அவர்கள் அங்கே குடியிருப்பு எங்கேயும் குடியிருப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே அந்த நகரப்புற வாழ்வாதார மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இட ஒதுக்கீடு செய்து வீடு ஒதுக்கீடு செய்து அதற்கான பங்கு தொகை 4 லட்சம் ரூபாயை அரசாங்கமே ஏற்று அவர்கள் அனைவருக்கும், அதாவது ஓய்வு பெற்ற தொழிலாளி, தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக் கழகத்தில் பணிபுரிந்த ஓய்வு பெற்ற தொழிலாளி அனைவருக்குமே அந்த நகரப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழாக வீடுகள் வழங்கி அந்த சிறப்பான ஒரு திட்டத்தை சமூக நீதி காத்த ஒரு மகத்தான தலைவர் தான் நம் தலைவர் தளபதி அவர்கள். அடுத்ததாக இந்த ஆண்டு வந்து இந்த டேண்டி வந்து மங்க நஷ்டத்தில் இருந்தது. ரொம்ப நஷ்டத்தில் இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, அது வந்து போனஸ் கொடுக்க முடியல. போனஸ் கொடுக்க முடியாத அந்த நிர்வாகம் என்ன செய்து 8:31 தான் கொடுப்போம் என்று அறிவித்தார்கள். உடனடியாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மற்ற அவர்களின் தலைவரிடத்தில் தொடர்பு கொண்டு தலைவரிடத்தில் இவர்கள் வந்து, அதாவது இந்த தோட்டத் தொழிலாளிகள் மிகவும் பனி போன்ற கடுமையான இதில் மழை, இது வெயில் இதெல்லாம் போட்டு கடுமையான இதில் பணிபுரிகிற தொழிலாளர்கள் இவர்கள் சிறப்பு ஒதுக்கீட்டு மூலம் அவர்களுக்கு போனஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த பிறகு உடனடியாக 20% போனஸ் கொடுத்தார். அந்த 20% போனஸ் மட்டும் அல்லாமல் அதற்கான பணத்தை, அதாவது நிர்வாகம்தான் பணம் கொடுக்க வேண்டும், ஆனால் அரசே அந்த 5 கோடி ரூபாய் 6 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணத்தை வழங்கி தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக் கழகத்தில் பணிகின்ற தாயக மக்களுக்கு என்றையும் உற்ற தோழனாக அதனுடைய சமூக நீதி காத்த திராவிட மாடலின் ஆட்சியாக தலைவர் தளபதி அவர்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
Gudalur சட்டப்பேரவை தொகுதியின் ஒரு மக்களின் நீண்டகால கோரிக்கை, அதாவது பிரிவு 17இல் பிரிவு வசிக்கின்ற மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று அந்த நீண்டகால கோரிக்கையை அதற்காக வேண்டி எந்த தமிழகத்தில் இதுவரைக்கும் எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு மகத்தான சாதனையாக கடந்த 30/2/25 அன்று 2025 தேதி அன்று தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் போன்ற முக்கிய செயலாளர்களை எல்லாம் அழைத்து அந்த அமைச்சர்களின் முன்னிலையில் ஒரு சிறப்பான ஆய்வுக் கூட்டம் நடத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளிட்டு இந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தாக, அதில் முக்கியமாக அன்றைக்கு நம்ம தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் அந்த சொன்ன வார்த்தை, அதாவது இந்த பகுதியில் இருக்கின்ற நீண்ட காலமாக குடியிருந்து வருகின்ற மக்கள் என்று அந்த அவர் தலைவர் அவர்கள் அவர்களை அங்கீகரித்ததை இந்த மக்கள் பெரிதாக, அதாவது எங்களை இதுவரைக்கும் வந்து எங்ரோச்சர் எங்ரோச்சர் என்று சொல்லிக்கின்றிருந்தார்கள். தமிழக முதல்வர் தான் முதல் முதலாக இந்த நீண்ட காலமாக குடியிருந்து வருகின்ற மக்கள் என்று அந்த அங்கீகாரத்தை கொடுத்ததை இந்த மக்கள் பெரிதும் பாராட்டுகின்றார்கள். அதை வரவேற்கத்தகுன்றிருக்கிறார்கள். அதே போல அந்த 202/95 என்கின்ற அந்த WT 202 என்ற உச்சநீதிமன்றத்தின் அந்த உத்தரவை இதிலிருந்து தனியாக அந்த நிலத்தை செக்ஷன் 70 நிலத்தை பிரித்து அதன் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு ஆணையிட்ட தமிழக முதல்வரையும் இந்த பகுதி மக்கள் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர அடிப்படை வசதிகள் மற்ற இதர பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தலைவர் அவர்கள் எடுத்த அனைத்து இதையும் இந்த மக்கள் மனதார பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்.
நீலகிரியில் அடர்ந்த வனப்பகுதியில் வாழ்கின்ற குறும்பர், தோடார், பல தரப்பட்ட மக்கள் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். கலைஞருடைய 2007 கலைஞருடைய ஆட்சியில் அவர்களுக்கெல்லாம் வண்ண தொலைக்காட்சி பெட்டி, மின் இணைப்பு போன்ற வசதிகளெல்லாம் செய்து கொடுத்து அந்த காலகட்டத்தில் அவர்களெல்லாம் வியந்து போகிற அளவுக்கு கலைஞருடைய ஆட்சி இருந்தது. இப்பொழுது தமிழகத்தினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான முதல்வர் அவர்கள் கலைஞருடைய கனவு இல்லத்தை இந்த மலை மாவட்டத்துக்கு அறிவித்த காரணத்தால் மலையில் வாழ்கின்ற, காட்டுப்பகுதியில் வாழ்கின்ற ஏழை எளிய குடும்பங்களுக்கு இருளாஸ், குறும்பார், தொதவார் இவர்களுக்கெல்லாம் அந்த கனவு இல்லத்தின் காரணமாக மிக்க மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அது இப்பொழுது ஆணையிடப்பட்டு அந்த பணியும் துவங்கப்பட்டு இருக்கிறது. அந்த பணி துவங்கப்பட்டு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு என்றும் இந்த தமிழ்நாடுடைய அரசாங்கத்திற்கும் தமிழக முதல்வர்களுக்கும் இந்த நீலகிரி மக்கள் என்றும் பின்பு இருப்பார்கள் என்பது எந்த ஐயப்பாடும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய மலை கிராமங்கள் இருக்கும். இந்த மலை கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து தர வேண்டும் அப்படின்றது தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய நோக்கம். அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா தேவர் சோலை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதி செம்பக்கொல்லை. இந்த செம்பக்கொல்லின்ற பகுதியில பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்து வசிக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். ஆனால் அந்த 500 பேருக்கும் அடிப்படை வசதிகள் தேவை, அவர்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தான் ஒவ்வொரு விஷயத்தையும் தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தோம் அப்படின்னா முறையான சாலை வசதி இல்லாததன் காரணமா 2 கிலோமீட்டர் நடந்து சுற்றி போயிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில நடக்கக்கூடிய ஆட்சியின் காரணமா போஸ்பரா முதல் செம்பக்கொல்லி வழியாக வரக்கூடிய பேபி நகர் பழங்குடியினர் காலனி வரைக்குமான அந்த சாலை அப்படின்றது கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சாலை அவர்களுக்கு வந்ததன் காரணமா அவர்கள் எளிதா மற்ற இடங்களுக்கு போக முடியுது. ஒரு மருத்துவ உதவிக்கு தேவை அப்படின்னா கூட அந்த சாலையை அவர்கள் எளிதா பயன்படுத்திக்க முடியுது. ரொம்ப விரைவாக அவர்கள் பயணிப்பதற்கான அனைத்து வழிகளையும் இந்த சாலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அப்போ அடிப்படையில இவர்களுக்கு ஒரு சாலை இந்த இடத்துல வேண்டும் அப்படின்னா அந்த சாலையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அமைத்து கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இப்படிதான் ஒவ்வொரு இடத்திலும் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஆட்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் யூனஸ் பாபு, தேவர்சோலை பஞ்சாயத்து துணைத் தலைவர். இது வந்து செம்பக்கொல்லின்னு ஒரு ஊர். இது வந்து இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த பக்கம் எம்டிஆர், இந்த பக்கம் பார்த்தா கூடலூர் ரேஞ்சு. இங்கே வந்து ஒரு 50-60 வருஷத்துக்கு மேலாக வந்து இங்கே கிட்டத்தட்ட 170க்கும் மேற்பட்ட ஆதிவாசி மக்கள் வந்து ரோடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இங்கே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆளை வந்துட்டு யானை தாக்கிட்டு அந்த ஆள் இறந்தாங்க. ஆனால் ஒரு வண்டி உள்ளே வர்றதுக்கோ ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கோ ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. இங்கேருந்து ஸ்கூல் போகிறதுக்கு பசங்க பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீமதுரை ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் யூபி ஸ்கூல் மச்சிக்கொல்லி மட்டந்த ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வண்டி எல்லாம் இது வந்து பண்ணி கொடுத்தும் வண்டி இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு.
சார், நாங்கள் வந்து ஆதிவாசி ஊர். இங்கே வந்து ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி ஒரு ரோடு இங்கே கிடச்சது எங்களுக்கு. இது வந்துட்டு எங்களுக்கு பெரிய காரியமாக இருக்குது. நம்ம மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த தேவர்சோலை பஞ்சாயத்து, அதே வேலை நம்ம அரசாங்கம், நம்ம கலெக்டரு எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு இந்த ரோடு பண்ணி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்குது.
பேரூராட்சி இளநிலை பொறியாளர் கணேஷ், இவர் வந்து செயல் அலுவலர் திரு பிரதீப் அவங்க. தேவர்சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட இந்த செம்பக்கொல்லி பேபி நகர் ரோடுக்கு இந்த ஊருக்கு போகிறதுக்கு இந்த சாலை அமைச்சிருக்கோம். இந்த சாலையானது வந்து கூடலூர் எம்டிஆருக்கும் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு இடையில இருக்குது. கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சது வரைக்கும், அடைஞ்சு இத்தனை வருஷம் வரைக்கும் இந்த சாலை கிடைக்காம ரொம்ப போராட்டத்துக்கு இடையில இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் எங்கள் பேரூராட்சியின் ஆணையர் அவர்களாலேயும் நம்ம இந்த கவர்மெண்ட்டு நம்ம சிஎம்னாலேயும் இது ரொம்ப முயற்சிக்கு இடையில இந்த சாலை கிடச்சிருக்கு. இந்த சாலை வந்து செம்பக்கொல்லி மற்றும் பேபி நகர் ரெண்டு ஊருக்கும் இந்த சாலை அமையுது. கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் சாலை. இந்த சாலையில் 3.57 குரோர் செலவில் இதை செஞ்சுருக்கோம். இத்தனை காலம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. சேரும் சகதியுமாக இருந்த சாலை. இந்த சாலையில் மக்கள் அன்றாட போக்குவரத்துக்காகட்டும், மருத்துவமனை மற்றும் எந்த ஒரு ஸ்கூல் குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க.
ഞങ്ങൾക്ക് ഭയങ്കര കഷ്ടമായിരുന്നു. ഇത് ഇവിടെ നടന്നാണ് വന്നുകൊണ്ടിരുന്നത്. റേഷൻ വാങ്ങിച്ചൊക്കെ വരുമ്പോൾ നടന്നിട്ടാണ് വരുന്നത്. ഈ ആദ്യം ഞാൻ പിന്നെ കുത്തിമുശെന്നാണ് റേഷൻ വാങ്ങിച്ചിട്ട് ഞങ്ങൾ ഏറ്റിക്കൊണ്ട് വന്നുകൊണ്ടിരുന്നത്. റോഡൊക്കെ ഭയങ്കര കഷ്ടമായിരുന്നു. പിന്നെ വീടുമില്ല, ഒന്നുമില്ല. പിന്നെ അങ്ങനെ എല്ലാവരും പോരാടി പോരാടി അങ്ങനെ ഇപ്പോൾ റോഡ് അങ്ങനെ പാസ്സായി വന്നു. പിന്നെ അങ്ങനെ ഇപ്പോൾ റോഡ് ഉദ്ഘാടനം കഴിഞ്ഞു.
இப்போ வந்து இப்போ இருக்கிற நம்ம ஆர்டிஎம் மேடம், அப்புறம் கலெக்டரு, இங்கே தேவர்சோலை டவுன் பஞ்சாயத்து, இங்கே இருக்கிற 18 வார்டு கவுன்சிலருங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு விஷயம் வந்து அரசாங்கத்துக்கு எடுத்துகிட்டு சென்றாங்க. கண்டிப்பாக வந்து நமது தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து டூரி ஃபண்டில் இருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் 3 கோடி 59 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த ரோடை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க.
அப்போ பயங்கர கஷ்டம்தான் இருந்தது அன்றைக்கி. அன்றைக்கி வந்து எங்களை பிள்ளைங்களெல்லாம் கூட்டி போகிறது இங்கே வந்து காலையில் போகும்போது ஆதாயம் இருக்கும், என்ன வண்டி வராது, அந்த மாதிரி ரொம்ப பாடம் இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ வண்டி இங்கே வருது, பிள்ளைங்களெல்லாம் ஏற்றி போகிறது எல்லாமே நல்லா இருக்குது. நிறைய சௌகரியங்கள் இருக்குது. இப்போ வெளியே போகணுன்னாலே ஒரு வண்டி கூப்பிட்டா இங்கே வந்துடும், வீடு பக்கம் வந்துடும். முன்னாடி அது மாதிரி வராது. இப்போ வந்து வண்டி இங்கே வந்துடும். அப்போ எங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் வசதியாக இருக்குது. இங்கே வந்து 100 120 குடும்பம் இருக்குது சார். 100 120 குடும்பம் இருக்குது இங்கே. அப்போ வண்டி கூப்பிட்டா, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டாலும் இங்கே வந்துடும், இடத்துல வந்துடும். எங்களுக்கு அவரை கூப்பிட்டு போகிறதுக்கெல்லாம் வசதியாக இருக்குது இப்போது.
இந்த மக்கள் வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும். ஆனால் ஒரு கடைக்கு செலவுக்கு போகணுன்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்க. ஸ்கூல் குழந்தைங்களெல்லாம் ரொம்ப போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆனால் நிறைய குழந்தைங்கள் அப்பப்போ ஸ்கூலுக்கு போகாமல் கூட இருந்திருக்காங்க. இப்போ சாலை அமைஞ்சதுக்கப்புறம் எல்லா குழந்தையும் ஸ்கூலுக்கு போகிறாங்க, வேலைக்கும் போகிறாங்க. மக்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
எனது பேர் வந்து சுரேஷ். நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுக்கா முதுமலை ஊராட்சிக்கு உட்பட்ட போஸ்பர டு முதுகுளி சாலை பல ஆண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்கள் மற்றும் இங்கே வாழக்கூடிய பழங்குடியினர் மக்களோட பல ஆண்டு கனவு. பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மரியாதைக்குரிய ஆ ராசா அவர்கள் காதுக்கு கொண்டு போனோம். உடனடியாக இப்படி தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேரக்கூடிய பழங்குடியினர் மக்கள் வாழக்கூடிய இந்த பகுதிக்கு இந்த சாலையை அமைத்து தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அதுபோல பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் எங்களோட மக்கள் சார்பாக, இங்கே வாழக்கூடிய பழங்குடியினர் மக்கள் சார்பாக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்களோட பூர்வீக கனவு. பல ஆண்டு காலமாக இங்கே வாழ்ந்து விவசாயம் பண்ணிட்டு வரோம். போகிறதுக்கு முற்றிலும் சாலையே இல்லை. இங்கே வந்து கடல் முருண்டமான அந்த சாலையை ஒரு பெரிய கனவாக நமக்கு ஆக்கி கொடுத்து இன்றைக்கி இப்படி ஒரு பெரிய சாலையை அமைத்து கொடுத்த முதலமைச்சருக்கு மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்கூல் வசதி இல்லை. இப்போ இந்த ரோடு போட்டனால பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு நல்லா வசதி ஆயிடுச்சு.
வசதி கொஞ்சம் வசதி இருக்குது.
தண்ணி வசதி இல்லாமல் இருந்தது,
அதுதான் தண்ணி வசதி இல்லை, அதுதான் குறவு.
வீடு வசதி இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வசதியும் வந்துக்கிட்டு இருக்குது.
செம்பக்கொல்லி வில்லேஜில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து 5ஆம் கிளாஸுக்கு மேலே படிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இங்கே இருந்தது. ஆனால் கண்டிப்பாக இந்த ரோடு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஆதிவாசி மக்களோட ஃப்யூச்சரில் எல்லாருக்கும் படிக்கக்கூடிய, கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாருக்கும் வந்து போய் சேரக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இதுக்கு வந்து இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் தேவர்சோலை பேரூராட்சி சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்போ யாருக்கு என்ன வேணும் அப்படின்றத பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு வராங்க அப்படின்றதற்கான உதாரணம் தான் இன்றைய நிகழ்ச்சி. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.